Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஆறாவது நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த ஆறாவது நாளிலே மனசு விட்டுறக்கூடாது அப்படின்ற ஞானத்தை ஏசப்பா கிட்ட நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மனசு விடுதல் இன்னைக்கு சாதாரணமாக உலகத்தில் நடக்கிற விஷயம். இந்த மனசு விடுதலை நம்ம பைபிள் எப்படி சொல்லுது அப்படின்னா, ஆவியை நொறுக்குதல் அப்படின்ற பேரில் இந்த வார்த்தையானது குறிப்பிடப்படுகிறது. இப்போது வேதத்திலிருந்து ஒரு நபரை நம்ம பார்த்து இந்த தியானத்தை முடிக்க போகிறோம். வேற யாரும் இல்லை, யூதாஸ் காரியோத்து. இந்த யூதாஸ் காரியோத்து ஏசப்பாவை முப்பது வெள்ளிக்காசுக்காக அவன் காட்டி கொடுக்கிறான். காட்டி கொடுத்ததுக்கப்புறம் பிசாசு யூதாசுக்குள்ள நுழைஞ்சு அவனுடைய மனசாட்சியை குற்றப்படுத்தி கொண்டே இருந்தான். யூதாசுடைய மனசுல தற்கொலை அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்து வச்சுட்டான். இப்போ யூதாசும் நாண்டு கொண்டு செத்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இவன் ஏசப்பாவோட தான் இருந்தான். ஏசப்பா தன்னுடைய மரணத்தை பற்றி முன்பாகவே சீஷர்களுக்கு சொன்னார். அதை கூட மறந்து போய் அதை கூட பிசாசு அவனுடைய மைண்ட்லேருந்து எடுத்து இன்றைக்கு யூதாசனுடைய ஆவி பாதாளத்திலே காவல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு நம்ம கடந்து போக வேண்டாம். நம்ம ஒருவேளை ஏசப்பாவுக்கு விரோதமாகவே நம்ம பாவம் செய்திருக்கலாம். அதனால் கூட மனசு விட்டுருக்கலாம். ஏசப்பா என்னையெல்லாம் ஏற்றுக்குவாரா, இந்த பாவத்தையெல்லாம் மன்னிச்சிருவாரா, இந்த பாவத்தையெல்லாம் அவர் மன்னிக்க முடியுமா, இதை போய் நான் அவருக்கு விரோதமாக செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி மனசு நீங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம யூதாசை போல முடிவெடுக்கக்கூடாது. நம்ம யாரை போல முடிவெடுக்கணும் அப்படின்னா பேதுருவை போல முடிவெடுக்கணும். யூதாசும் பேதுருவும் ரெண்டு பேருமே இந்த சிலுவையில் அறையப்படுகிற சமயத்திலே ஆண்டவருக்கு விரோதமாய் பேசினவர்கள் தான். ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை இவர்கள் செய்தார்கள். யூதாஸ் ஏசப்பாவை காட்டி கொடுத்தான், பேதுரு ஏசப்பாவை மறுதளிச்சார். ஆனால் யூதாஸ் மரணத்தை தெரிவு செய்தான், பேதுருவோ மன்னிப்பை தெரிவு செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனால் நம்ம ஏசப்பா கிட்ட திரளான மன்னிப்புகள் உண்டு. மன்னிப்பு கேட்டு அதை நம்ம மறந்துடணும். மறுபடியும் பழைய பாவங்களை நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக குற்ற மனசாட்சி நம்மளை வாதித்து கொண்டு தான் இருக்கும். பழைய பாவங்களிலிருந்து விடுதலையாகி புதிய ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள இன்னைக்கு ஏசப்பா நம்மளை அழைக்கிறார். இதோடு இந்த தியானத்தை நான் முடிக்கிறேன். மேலும் நாளை தினத்தில் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.